உலகெங்கும் விற்றிருக்கும் Sri kuberun tv நேயர்களுக்கு உங்கள் விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகனின் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த ஜோதிட நிகழ்ச்சியில புரட்டாசி மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசினருக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். மேஷம், அஸ்வினி, பரணி, கார்த்திகை முதல் பாதம் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் மேசராசி. பொதுவாகவே இந்த மேசராசிக்காரங்க துணிச்சலான விஷயங்களையும் எளிதாக செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த மேசராசிக்காரர்களுக்கு உங்க ராசிநாதன் ஆகிய செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கு 2ல சஞ்சரிக்கிறதுனால உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படும். குடும்பத்துல நல்ல மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். பொருளாதார நிலை உங்கள் தேவைக்கு ஏற்ப உயரும். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. இருப்பினும் இந்த காலகட்டத்தில் நீங்க அவசர முடிவுகளை தவிர்க்கணும். தேவையற்ற வீண் கவலைகள், மன சஞ்சலங்களை தவிர்க்கிறது மிக மிக நல்லது. தாயோட உடல்நிலை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது மிக மிக அவசியமாக இருக்கு. உடன்பிறப்புகளால் சின்ன சின்ன கசப்புகள் இருந்தாலும் அவர்களால் ஆதாயம் உண்டு. எடுக்கும் முயற்சிகளை சின்ன சின்ன தடைகளும் பிரச்சனைகளும் வந்து சரியாகக்கூடிய நிலை இருக்கு. மனதில் தைரியம், தன்னம்பிக்கை வளர்த்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். வாகன பயணங்களின் போது உங்களுடைய உடைமைகளை சரியாக வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கு. அதே நேரத்தில் ஆபரணங்களையும் மிகவும் கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். தாய் உடல்நிலை கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து நீங்கும். தாய் மற்றும் உறவுகளால் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கு. வீடு வாகனத்தை சீர்படுத்த செலவினங்கள் அதிகரிக்கும். மாணவர்கள் கல்வியில அதிக கவனம் செலுத்த வேண்டியது அவசியமா இருக்கு. காதல் முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் சிறிது பிரச்சனைக்கு பின் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கு. குழந்தைகளால் நல்ல மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். குழந்தைகளின் செயல்பாடுகள் பெருமைப்படக்கூடியதாக இருக்கும். இருப்பினும் குழந்தைகளின் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். குழந்தை நட்பு வட்டத்தையும் கவனத்தில் வைத்துக் கொள்ளும். பூர்வீக சொத்துக்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து சரியாகக்கூடிய காலகட்டமாக இருக்கு. எதிரிகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நீங்கும். கடன் பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கொஞ்சம் பண விஷயங்களை கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக. குடும்ப தேவைக்காக கடன் வாங்கும் சூழல் கூட சிலருக்கு ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து சரியாகும். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வர வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்கு. வியாபாரத்துல கூட்டாளிகளிடம் கவனம் தேவை. வியாபார ரீதியான புதிய ஒப்பந்தங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க தவிர்க்கிறது மிக மிக நல்லது. அதே நேரத்துல சின்ன வாழ்க்கையில சின்ன சின்ன தடைகள் பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் உங்களிடம் இருக்கிறதுனால அதை பற்றி நீங்க பெரிதளவில் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. குழந்தைகளால சின்ன தந்தையால் நல்ல அனுகூலமான பலன்கள் இருந்தாலும் தந்தைக்கு செலவினங்கள் ஏற்படும். தந்தைக்கு மருத்துவ செலவினங்களும் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நீண்ட நாளாக கல்வி மற்றும் வேலை வாய்ப்புக்காக வெளிநாடு செல்ல முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு.
மூத்தோர் மற்றும் குருவின் ஆசி பெறுவது உங்களுக்கு பல பிரச்சனைகள் உங்களுக்கு வடிகாலாக இருக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதே நேர தொழில் மற்றும் உத்தியோகத்தில் உயரதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களை அனுசரித்து செல்ல வேண்டியது மிக மிக அவசியமாகும். உங்கள் பணியில அதிக கவனம் செலுத்துங்க. எத்தனை தடைகள் பிரச்சனைகள் வந்தாலும் இதிலும் உங்களுடைய பணிகளில் கண்ணும் கருத்துமாக நீங்க கடமை உணர்வுடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம் என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கு. யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். சில நேரங்களில் மறைமுக பிரச்சனைகளும் மறைமுக விமர்சனங்களும் மறைமுக எதிர்ப்புகளும் வர வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நண்பர்களாலையும் நல்ல ஆதாயமான பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். அதிர்ஷ்டமான நாட்கள் ஆகஸ்ட் 29, 30, 31, செப்டம்பர் 7, 8, 9, 10, 11 ஆகிய நாட்கள் உங்கள் ராசிக்குரிய அதிர்ஷ்டமான நாட்களாகும். சந்திராஷ்டம நாட்கள் செப்டம்பர் 2, 3, 4 ஆகிய நாட்கள் உங்கள் ராசிக்குரிய சந்திராஷ்டம நாட்களாகும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கிறதும், புதிய முயற்சிகளை தவிர்க்கிறதும், வாகன பயணங்களில் கவனமாக இருக்கிறதும் மிக மிக நல்லது. பரிகாரம் உங்க ராசிக்குரிய ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னு பார்த்தா திருச்செந்தூர்ல இருக்கிற முருகப்பெருமானம் ஒரு செவ்வாய்க்கிழமையில சென்று வழிபடுவது உங்க ராசிக்குரிய ஒரு சிறந்த பரிகாரமாக அமைந்து உங்கள் வாழ்வில் அனைத்து சுபிட்சங்களையும் ஏற்படுத்தி தரும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.